ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலுக்கு. நீ சுவையான ஒரு அடை பாயசம் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அதுவும் பப்படம் வாழைப்பழம்லாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்துக்கரலாம். அந்த தேங்காயில் வந்து ஒரு கப்பு திக்கான பாலும் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி தண்ணியான பாலும் எடுத்து ஓரமாக வச்சுக்கரலாம். அதோட இது ஆன்லைன்லேயே அவைலபிள். இந்த ரைஸ் அடை குட்டி குட்டியாக உள்ளதை எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். ஸோ that நம்மளுக்கு பாயசம் செய்கிறது சட்டுன்னு செஞ்சதுக்காக தான். இதே பெரிய சைஸ் அடை இருக்கும். அந்த அடைக்கு வந்து நம்ம சுடுதண்ணியில் கொதிக்க வைக்கணும் அதை. இப்போ வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அந்த சாஸ்பேனில் வந்து ஒன்றே கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு திக்கான கலர் வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பாயசம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த இரநூறு கிராம் அடைக்கு வந்து இந்த வெல்லம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெல்லம் தண்ணி நல்லா சேர்ந்து கொதிச்சிருச்சு. எந்த பாத்திரத்தில் நம்ம பாயசம் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்ட பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா அந்த ரைஸ் அடை, அதை வந்து நல்லா தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம், சேர்த்துடலாம். இதில் நம்மளுக்கு வந்து இந்த வெல்லம் தண்ணியிலேயே தான் அந்த அடை நல்லா கொதித்து வெந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அடிகனமான பாத்திரத்தில் செய்யலாம். இதில் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ரெண்டாவதாக எடுத்து வச்சோம் இல்லையா, ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால், அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ மீதம் வந்து நல்லா ஃபுல்லாக cook ஆகட்டும். அதோட சுக்கு பொடி ஒரு கால் டீஸ்பூன் சுக்கு பொடி, கால் டீஸ்பூன் சீரக பொடியும் சேர்த்துக்காச்சு. அதோட ஏலக்காய் பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதோட நம்ம திக்காக ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து கொதிக்கட்டும்.
ஒரு சிட்டிகை சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாயசம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், அப்படியே பாயசம் திக்கன் ஆயிரும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. அதோட ஒரு குட்டி பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் வந்து ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து குட்டி குட்டியாக தேங்காய் பீசஸ் குட்டி குட்டியாக இது மாதிரி சேர்த்தாச்சு. அது ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதோட முந்திரி பருப்பு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு, திராட்சை உலர்ந்த திராட்சை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளோட சூப்பர் டேஸ்டியான பாயசம் ரெடி ஆயிருச்சு. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.
Friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாக ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata.